ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு 2 டேஸ் முன்னாடி நம்மக்கிட்ட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு 8-9 மணிக்கு ஈவினிங் போல் கால் பண்ணியிருப்பாங்க. அவங்கள்ட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இது போல் வந்துட்டு கடன் இவ்வளவு இருக்குது, என் வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறாரு, குடிச்சிட்டு இருக்கிறாருங்க, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஸோ நிறைய கடன் அப்படின்றது ஆயிடுச்சு, இவர் குடிச்சதுனால தான் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கவங்களையும் அவங்க வீட்டுக்காரர் ஃபோனை பிடிங்கிட்டாரு. ஃபோனை பிடுங்கி, பிரதர் அப்படிலாம் கிடையாது பிரதர், ஏதோ என் மன நிம்மதிக்காக அப்பைக்கப்ப நான் இதெல்லாம் பண்ணிக்கிறேன் நான், இதில் என்ன பிரதர் எனக்கு ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி அவர் என்கிட்ட சொல்லியிருந்தார். இது நான் சைக்காலஜி புக்கில் நான் ஒன்று படிச்சிருக்கேன் நான். ஸோ ஒரு தடவை சைக்காலஜி டாக்டர் ஒருத்தரை மீட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் அமைஞ்சது. அப்போ அவர் பேசும்பொழுது இது போன்ற விஷயங்களுக்கு அவர் ஒரு விளக்கம் வந்து சொல்லியிருந்தார். சில வீடியோக்களையும் நான் பார்த்துருக்கேன். அப்போ அவர் இந்த வார்த்தையை சொன்னார், நான் ஏதோ அப்பைக்கப்ப ஜாலிக்காக பண்ணுறேன், இது என்னங்க இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். சைக்காலஜி ரீதியாக இது எப்படிலாம் நம்மளை வந்து இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத அவர்கிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னேன். ஓகே பிரதர், அதாவது நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க, நான் சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன் அப்படின்னா இது கண்டிப்பாக கிரிஞ்சாக தான் இருக்கும். இந்த கால்குலேஷன் நீங்கள் போட்டு பாருங்களேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு எவ்வளோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, தம் அடிக்கிறீங்க, தண்ணி அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நைட்டு வந்துட்டு ஒரு 200 கிட்ட ஆகும் சார், அவ்வளோதான் சார். என்ன சார் கடன் வந்துட்டு 10 லட்ச ரூபா இருக்குது சார், இதில் 200 என்ன சார் பண்ண போகுது அப்படின்ற மாதிரி கேட்டார். அப்போ தான் வந்துட்டு சரி சொல்லுங்க அப்படின்னா, அப்புறம் 200 டோட்டலாக எல்லாத்துக்கும் சேர்த்து 200 இல்லை வாங்குறதுக்கு மட்டும் பாட்டிலுக்கு மட்டும் 200 அப்படின்னா, இல்லை எல்லாத்துக்கும் சேர்த்து தான் 200 அப்படின்னா. சூப்பர் பிரதர் அப்படின்னா. அடுத்தது வேற என்ன உங்களுக்கு ஹேபிட் இருக்குது அப்படின்னா, டீ குடிப்பார். ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 3 டீ அப்படின்றது குடிச்சிருவாரு. ஸோ இப்போல்லாம் வந்துட்டு 15 ரூபா டீலாம் இருக்குது, 12 ரூபா டீ இருக்குது, வேணாம் நம்ம 10 ரூபாயே போட்டுக்கலாம். அப்போ 230 ரூபா. அப்போ உங்களுக்கு வந்துட்டு வேற என்ன ஹேபிட் இருக்குது அப்படின்னா, டீ குடிக்கும் பொழுது இந்த பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிடுவோம் பிரதர். ஆனால் பஜ்ஜி நம்ம கட் பண்ணிடலாம். ஆனால் டீ குடிக்கும்போது இவருக்கு இன்னொரு ஹேபிட் இருக்குது, அந்த ஹேபிட்டு ஓகே. அப்போ அதில் 10 ரூபாயை சேர்த்துப்போம், பட் எனக்கு ரேட்டு எக்ஸாக்டாக தெரில, 10 ரூபாயை சேர்த்துப்போம். அப்போ ஆக மொத்தம் வந்துட்டு ஒரு 60 ரூபா. ஒரு நேரத்துக்கு 20 ரூபா அப்படின்னாலும் 3 நேரத்துக்கு வந்து டோட்டலாக சேர்த்து 60 ரூபா. அப்போ 260 ரூபா வருது. அப்போது 260 ரூபா அப்படின்றது உங்களுக்கு ஒரு நாள் செலவு. இதில் ஏதாவது ஸ்கிப் பண்ணுவீங்களா இல்லை ரெகுலராக கண்டினியூவாக தான் இருக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லை பிரதர், ரெகுலராக கண்டினியூவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ நான் ஒரு கால்குலேஷன் போட்டேன். ஸோ 260 ரூபா இன்டூ 30 போட்டேன் நான். 260 ரூபான்னா 100 மீனுக்கு வந்துட்டு அது 3000, 6000, அதில் 60 ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 10 நாளைக்கு 600, 1800 ரூபா. அப்போ வந்து 7800 ரூபா சம்திங் வந்துட்டு வருது. கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். 7800 ரூபா சம்திங் அப்படின்றது வருது. நீங்கள் மாதம் எவ்வளோ EMI கட்டுறீங்க அப்படின்னு வந்து கேட்டேன் நான். அவர் மாதம் கட்டக்கூடிய EMI அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 என்னமோ கட்டுறாரு. 30,000 டியூ கட்டிட்டு இருக்காரு. அந்த 30,000 டியூவில் எத்தனை பெண்டிங் இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஒரு 4-5 பெண்டிங் இருக்கும் பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, எத்தனை வருஷமா இந்த பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டேன். எனக்கு என்ன பிரதர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்போ நான் சொன்னேன், அப்போ 4-5 வருஷத்துக்குன்னா இந்த 7,000 ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்துட்டு 7,000 சில்லற நீங்கள் செலவு பண்ணுறீங்க. அதாவது 6,800, 7,000 சில்லற, 7,500 வச்சுக்கோங்களேன், 7,500 செலவு பண்ணுறீங்க. அப்போ வருஷத்துக்கு நீங்கள் இதை கணக்கு போட்டு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். வருஷத்துக்கு கணக்கு போட்டு அவர் பார்த்தாரு. வருஷத்துக்கு கணக்கு போட்டு பார்த்த உடனே இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு 10,000 அப்படின்ற ஒரு 90,000 கிட்ட வந்துட்டு போகுது. அப்போ அந்த 90,000 மல்டிபிள் பண்ணி 4 வருஷத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, 1 லட்ச ரூபாய் வச்சுக்கோங்க, ஏன்னா முன்ன பின்ன போகும். 1 லட்ச ரூபா வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ 4 வருஷத்துக்கு 4 லட்ச ரூபா நீங்கள் ஒரு நாளைக்கு, அட என்னங்க சாதாரணமாக இதுதாங்க ஏதோ டைம் பாஸுக்கு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயம், ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மொத்த கணக்கு போட்டீங்கன்னா 4 லட்ச ரூபா அப்படின்றது வருது. இதை நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அல்ல ஏதாவது வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டிருந்தீங்கன்னா இதுக்கு கண்டிப்பாக 4 வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 20,000 30,000 உங்களுக்கு வந்து வட்டின்றது வந்திருக்கும் அப்படின்னு வந்து சொன்னேன். அவர் ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிட்டாரு. என்ன பிரதர் எப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இது மட்டும் கிடையாது, இன்னொன்னும் இருக்கு. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாம சின்ன சின்ன செலவெல்லாம் நம்ம இப்படிதான் விட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வந்துட்டு இது ட்ரிங்க் பண்றீங்க, ட்ரிங்க் பண்ணிட்டு நைட் வந்து படுத்துறீங்க, காலையில எழுந்துச்சு போறீங்க. இப்போ நீங்க ட்ரிங்க் பண்றீங்க, ட்ரிங்க் பண்ணிட்டு நைட்டு படுத்துறீங்க, காலையில எழுந்துச்சு ஆஃபீஸ் போறீங்க. இந்த ட்ரிங்க் பண்ணதுக்கான இம்பாக்ட் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். ஸோ அது ஒரு மாதிரி இருக்கும் பிரதர், அதாவது ஆஃபீஸ் போனாலும் எனக்கு வந்துட்டு டென்ஷனாகவே இருக்கும், அது ஒரு மாதிரி தலைவலிக்கும், ஒரு மாதிரி வந்துட்டு எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது, எதையுமே வந்துட்டு என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது சொல்லியிருந்தார். அண்ட் அதே போல் சில ப்ரொமோஷன் கூட இதனால தள்ளி போயிருக்கு. சில கிளைண்ட்டு கிட்ட இவர் இதனால வந்துட்டு இரிட்டேஷன் ஆகிட்டு அவங்க பண்ணக்கூடிய வந்துட்டு இரிட்டேஷன்லாம் சேர்ந்து டென்ஷன் ஆகி சண்டை போட்டு இதனால சில கிளைண்ட் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து இவரை வார்னிங் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இம்பாக்ட் அப்படின்றது இவரோட லைஃப்ல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்போ சைக்காலஜியாகவும் இது உங்களை பாதிக்குது, பிசிக்கலா மணியாகவும் இது உங்களை பாதிக்குது. அப்போ எந்த விதத்துல இது உங்களுக்கு பாதிக்கல, சின்ன விஷயங்க இது என்னங்க என்ன பண்ண போகுது அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சிங்க அப்படின்னு வந்து கேட்டேன். அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தப்பு மாதிரி தான் பிரதர் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தப்பு மாதிரி இல்லை பிரதர், இன்னும் அன்னியன் படத்துல வர்ற மாதிரி வந்துட்டு சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால எப்பவுமே சரி, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இது என்னங்க பண்ண போகுது சின்ன விஷயங்க, இது என்னங்க பண்ண போகுது சின்ன விஷயங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயமா ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி தான், அதாவது ஒன்னுல இருந்து தான் நம்ம லட்சக்கணக்கு கோடிக்கணக்கெல்லாம் நம்ம போக முடியும். 1 2 3 4, அதாவது சிறுக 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 சேர்த்தா தான் பெருசாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடிய சின்ன தவறாக இருந்தாலும் சரி, அது ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி ரெகுலராக நம்ம அது பண்ணுறதுனால அது பெரிய இம்பேக்டோ இல்லை பெரிய செலவோ அப்படின்றது நமக்கு கொடுக்குது. ஸோ இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை.
நீங்கள் யாராவது ட்ரிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு பழக்கம், தனிப்பட்ட விருப்பம், அது உங்களுடைய உரிமை. ஆனால் அந்த உரிமை அப்படின்றது உங்களுடைய உடம்பையும் பாதிச்சிடக்கூடாது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் பாதிச்சிடக்கூடாது. Because என் கூட இருந்து நிறையா பேர் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நான் நினச்சா ஓகே வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி நானும் பண்ணலாம். எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதாவது ப்ரெஷர் இருக்குது, டென்ஷன் இருக்குது. ஸோ கார் லோன் வாங்கக்குள்ள 10 லட்ச ரூபா லோன் போயிட்டு இருந்துச்சு முதல்ல, இப்போ கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிறைய டென்ஷன் இருக்குது. ஸோ ஃபினான்ஷியலாக கொஞ்ச நாளாக நிறைய அடி விழுந்திருக்கு. ஸோ ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்றதெல்லாம் வரதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி என்ன காரணங்கள் சொல்லி வேணா இந்த தப்பான பழக்கத்துக்குள்ளே நான் போயிருக்கலாம். Because எனக்கு அது சரி கிடையாது. இந்த டென்ஷன் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு டெம்பரரி, நாளைக்கு பேசினா சரியா போயிடும், நாளைக்கு வந்துட்டு இது கரெக்டாக எல்லாம் இந்த இப்போ லோனை முடிச்சிட்டேன் நான் நிம்மதியாக உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்றது இதெல்லாம் எனக்கு சரியா போயிடும். ஆனால் அந்த நேரத்தில் நான் வந்துட்டு தண்ணி அடிக்கிறதுனால அங்கே ஒரு செலவு வருது, அப்புறம் அது ஒரு இம்பாக்ட் அப்படின்றது என்னோட லைஃப் லாங் வந்துட்டு என்னுடைய உடம்புல கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறம் சொன்ன உடனே அவர் வந்துட்டு இல்லை பிரதர் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திடுறேன் நான் அப்படின்னாரு. அப்போதான் நானும் சொன்னேன், கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திடுறீங்களா, அப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் வேஸ்டா அப்படின்ற மாதிரி சொன்னேன். இல்லை பிரதர் அது டக்குன்னு நிறுத்திட்டு ஏதோ ஆயிடுமாமே அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்லாம் டக்குன்னுலாம் நிறுத்திருக்கிறாங்க, ஒன்றும் ஆனது கிடையாது பிரதர். ஒரு விஷயம் வேணான்னா வேணாம், அவ்வளவுதான். நீங்கள் ஒன்றும் வந்துட்டு ஏதோ நம்ம கில்ட்டாக ஃபீல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இது நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணதுனால தான் இது எல்லாமே நமக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாரு. அப்புறம் எப்படின்னு தெரியல, ஒருவேளை அவங்க பார்த்தாங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க பிரதர் சிஸ்டர். ஸோ தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் எதுவும் வரல. ஓகே சார் ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃபும் சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறாக இருந்ததுன்னா நமக்கு ஃபிசிக்கலாக அது நிறைய விஷயங்கள் நிறைய இம்பாக்ட் அப்படின்றத ஒன்று பண்ணும் நம்மளுடைய லைஃப்பில் நமக்கு தெரியாமலே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம உற்று கவனிக்கிறதுக்கான ஒரு மைண்ட் அது கொடுக்காது. ஏன்னா நம்மளுடைய சுயநினைவில் நம்ம இல்லை அப்படின்றதுனால தான். ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, EMI, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.